நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெஞ்சு பொறுக்குதில்லையே என்ற தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் கோவை மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மன் கோவில் அருகே உள்ள குளத்தில் குளிக்க செல்பவர்கள் அடிக்கடி பாறையில் சிக்கி உயிரிழக்கிறார்கள். குளித்து கொண்டிருப்பவர்களை தண்ணீருக்குள் இழுத்து பாறையில் சிக்க வைத்து சிலர் உயிரிழக்க செய்கிறார்கள். பின்னர் அவர்களே வெளியே வந்து உறவினர்களிடம் பணம் வாங்கி கொண்டு மீண்டும் அந்த உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த பகுதியில் குளிப்பவர்கள் கவனமாக இருங்கள் என்று கருத்து தெரிவித்திருந்தார். இந்த கருத்து மீடியாக்களில் பரபரப்பாக வெளியானது, மக்களால் பேசப்பட்டது. ஆனால் பாக்யராஜ் கூறிய கருத்துக்கள் ஆதாரமற்றது என்று கோவை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு பத்ரி நாராயணன் விளக்கம் அளித்திருந்தார். மேலும் வதந்தியை பரப்புவதாக பாக்யராஜ் மீது மேட்டுப்பாளையம் போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாக்யராஜ் வெளியிட்ட இன்னொரு வீடியோவில், ஒரு படப்பிடிப்புக்காக மேட்டுப்பாளையம் சென்றபோது அப்பகுதி மக்களால் நான் கேள்விப்பட்ட விஷயங்களை தான் வீடியோவில் தெரிவித்திருந்தேன். மற்றபடி இந்த விஷயத்தால் எனக்கு எந்த ஆதாயமும் இல்லை, காவல்துறை பற்றி குறை கூறவும் இல்லை என்று தன்னிலை விளக்கம் கொடுத்துள்ளார்.